ஓம் முருகா போற்றி. நம்ம சஷ்டி பிராண்ட் homemade organic Pooja ப்ராடக்ட்டில் நூற்றி எட்டு mooligai sambrani நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எல்லாரும் சாம்பிராணி வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்காங்க தான். நம்ம வந்து நூற்றி எட்டு மூலிகை மட்டும் இல்லைங்க, இதில் நூற்றி எட்டுக்கும் மேற்பட்ட மூலிகைகள் தான் சேர்க்குறோம். எல்லாமே வந்துட்டு நமக்கு தனவசியம், பணவசியம், அது மட்டும் இல்லாமல் வேணா நம்ம வீட்டில் சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்கிறதுக்கும், அது மட்டும் இல்லாமல் க வீட்டில் வந்து கண் திருஷ்டி சம்மந்தமான பிரச்சனைகளோ, ஏவல் சூனியம் அந்த மாரி பிரச்சனைகள்லாம் தடை செய்கிறதுக்காக நம்ம வந்து மூலிகைகள் எல்லாமே வந்துட்டு நிறைய சர்ச் பண்ணி எடுத்து அதுக்கேற்ற மாரி தான் mooligai sambrani நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த நூற்றி எட்டு மூலிகையுமே எல்லாத்துக்குமே உங்களுக்கு உகந்தது தாங்க. நீங்கள் தனித்தனியாக தனவசியத்துக்காகவோ, உங்கள் வீட்டில் ஹோமம் வளர்த்த பலன் கிடைக்கணுமோ, அது மட்டும் இல்லைங்க கண் திருஷ்டி இந்த மாரி பிரச்சனைக்கெலாம் நீங்கள் ஒவ்வொரு சாம்பிராணி யூஸ் பண்ணுறதுக்கு இது இந்த சாம்பிராணிலே நம்ம எல்லாமே மிக்ஸ் பண்ணி தான் கொடுப்போம். ஸோ இந்த ஒரு சாம்பிராணியே உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளுக்கான தீர்வாகவே இருக்கும். இதில் வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய வெட்டி வேர், நன்னாரி வேர், தேவதாரு, விளாமிச்சை வேர், அது கூடவே வந்து கருங்காலி கட்டை, அகில் துகில் கட்டைகள், அப்புறமா இருபது வகையான குச்சிகள், இது கூடவே ஆலம்பட்டை, அரசம்பட்டை, வேப்பம்பட்டை, நூற்றி எட்டு மூலிகைகள், அது கூட வந்துட்டு நம்ம துளசி, வெற்றிலை, தாமரை பூக்கள், பேய் மிரட்டி இலை, விஷ்ணுகரந்தி, இப்படி சில வகையான மூலிகைகள்லாம் சேர்த்து தான் நம்ம வந்து இந்த mooligai sambrani ரெடி பண்ணுறோங்க. இப்போ வந்துட்டு எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி நல்லா வெயிலில் காய வச்சு எடுக்கணுங்கிறதுனால எல்லாத்தையும் கட் பண்ணிட்டேன். இப்போ ஆல்ரெடி வந்து இந்த நூற்றி எட்டு மூலிகைகள் இல்லாமல் எக்ஸ்ட்ரா வந்து சில வகையான மூலிகை இலைகள் சொன்னேன் இல்லையா, அதை எல்லாமே எடுத்து நம்ம நிழலில் காய வச்சுருக்கோம். இதை நிழலில் காய வச்சு தான் நம்ம வந்து அரைப்போம். ஆனால் அரைக்கிறதுக்கு முன்னாடி மட்டும் ஒரு தடவை வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு அரைக்கிறதுக்கு கொஞ்சம் மூலிகை ஈஸியாக இருக்குங்க. ஸோ அந்த காரணத்துக்காக தான் எல்லாத்தையும் ஒன்றா எடுத்து கொட்டி இப்போ வந்துட்டு லைட்டாக வெயிலில் காய வச்சு எடுத்ததுக்கப்புறமா நம்ம வந்து சாம்பிராணி அரைக்கலாங்கிறதுனால ரெடி பண்ணிகிட்டு இருக்கேங்க. இதில் வெட்டி வேரெல்லாம் நம்ம வந்து வெட்டி வேர் அருகம்புல்லாம் அவ்வளோ சீக்கிரம் வந்து அரையவே அரையாது. அதை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி நம்ம வந்துட்டு அரைச்சோம்னா தான் நமக்கு அரைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். மூலிகை எல்லாத்தையும் இப்போ பவுட்ரு பண்ணியாச்சுங்க. இப்போ பவுட்ரு பண்ணதை வந்து கொஞ்சம் வந்துட்டு நம்ம அதாவது அந்த ஹீட்டு போனதுக்கப்புறமா எடுத்து வந்துட்டு நமக்கு வேணுங்கிற அளவுக்கு வந்து சாம்பிராணி கலந்துட்டு மீதி மூலிகையெல்லாம் எடுத்து நான் வாளியில் வச்சுருவேன். மூலிகை எப்படின்னா நான் அப்பப்போ வந்துட்டு சாம்பிராணி வந்துட்டு ஒரு மூணு கிலோ நாலு கிலோவுக்கு மட்டும் சாம்பிராணி மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு மீதி எல்லாத்தையும் எடுத்து நான் வந்து வாளியில் வச்சுருவேங்க. ஏன்னா மூலிகையோட வாசனை போகக்கூடாதுங்கிறதுனால நம்ம அரைச்சி வந்து வாளியில் போட்டு நல்லா டைட்டாக மூடி வச்சிட்டோம் அப்படின்னா அதோட வாசனை வெளியில் போகாது. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்த மூலிகையோடு சேர்த்து தசாங்கம், வெண்குங்குளியம், கருப்பு குங்குளியம், அது கூடவே வந்து சுத்தமான சாம்பிராணி, ஜவ்வாது, சந்தன பவுடர், பச்சை கற்பூரம், நாய்க்கடுகு, வெண்கடுகு, மருதாணி விதை, இப்படி எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ண சாம்பிராணியை வந்துட்டு ஃபஸ்ட்டு அப்பா முருகருக்கு காமிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து பேக்கிங் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த நூற்றி எட்டு mooligai sambrani பவுடரை நம்ம பயன்படுத்துறதுனால நமக்கு வீட்டில் வந்து ஐஸ்வர்யம் பெருகும். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் வந்து கண்ணுக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய கிருமிகளாக இருந்தாலும் சரி, பிளாக் மேஜிக், கண் திருஷ்டி பிரச்சனை, அதுக்கப்புறமா தொழில் சம்மந்தமான பிரச்சனைகள், பணம் சம்மந்தமான பிரச்சனைகள் சரியாகிறது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் வந்து நம்ம வீட்டில் மகாலட்சுமி கடாட்சமும் நிறைஞ்சிருக்கும். உங்களுக்கும் இது தேவைப்படுச்சுன்னா வீடியோஸ் அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, வேணுங்கிறவங்க.